கிட்டத்தட்ட ஆறாவதாக இஸ்லாத்தை ஏற்ற ஒரு பெரிய சஹாபி மார்க்க விளக்கத்தில் சிறந்த ஒரு சஹாபி ரிசுல்சல்லா அலி இஸ்லம் அவர்களால் பாராட்டு பெற்ற ஒரு சிறந்த தோழர் அவர்கள் தம்முடைய மரண தருவாய் நோய்வாய்ப்பட்டிருக்கிற தருவாய் கூஃபால இருந்தாங்க மௌத்தாகர வருடம் முப்பத்தி மூணு ஹிஜிரி மதீனா வந்துட்டாங்க நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது அவர்களை சந்திப்பதற்காக ஹலீஃபா உஸ்மான் அவர்கள் வர்றாங்க வந்து அவங்க பக்கத்தில் விசாரித்து விட்டு எதையாவது முறையிடுகிறீர்களா உங்களுக்கு எதாவது புகார்கள் இருக்குதா முறையிடுறீங்களான்னு கேட்டாங்க அவங்க சொன்னாங்க என்னுடைய எல்லா புகார்களையும் தான் முறையிடுகிறேன் நான் படைப்புகள்கிட்ட முறையிட விரும்புலேன்னு சொல்லி ஏதாவது விருப்பம் இருக்குதா உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க அல்லாவுடைய கருணை மட்டும்தான் விருப்பம் அல்லாவுடைய கருணை வேண்டும் வேறு எந்த விருப்பமும் எனக்கு இல்லைன்னு சொல்லி உங்களுடைய நோய்க்கு மருத்துவம் செய்வதற்கு யாராவது மருத்துவரை ஏற்பாடு செய்யட்டுமான்னு கேட்டான் இல்லை நோயை கொடுத்தவனே பெரிய மருத்துவர் தான் நோயை கொடுத்த ரப்பு பெரிய மருத்துவர் தான் அதனால் நோயை கொடுத்தவனே குணப்படுத்திடுவான் வேண்டாம் ஏதாவது பொருளுதவி செய்யட்டுமான்னு கேட்பான் இந்த நேரத்தில் நான் உங்களுடைய பொருளுதை வாங்கி நான் என்ன போகிறேன் இல்லை உங்களுக்கு தேவை உங்களுக்கு பிறகு உங்களுடைய பெண் மக்கள் இருக்கிறாங்களே அவர்களுக்கு தேவை ஏற்படலாமே தான் சொன்னாங்க என் பெண்மக்களுக்கு வறுமை ஏற்படும் என்று அஞ்சுகிறீரா உஸ்மான் இல்லை என்னுடைய பெண்மக்களை எல்லாம் நான் தினமும் சூரத்தில் வாக்கையாக ஓத சொல்லியிருக்கிறேன் பெருமானார் செல்லல்லா அலிஸ்லம் சொன்னாங்க யார் வாக்கையாக ஓதி வருகிறாரோ அவருக்கு வறுமை ஏற்படாது புரியுங்களா அப்போது டெய்லி வாக்கியா ஓதுங்க டெய்லி சூரத்துல் வாக்கியா ஓதுங்க நம்ம தினசரி உங்களுக்கு ஏதோ ஒரு அமலை தான் சொல்லிகிட்ருக்கிறோம் இப்போ மகதி பிறகு என்ன செய்யுங்க இஷாவுக்குள்ளே வாக்கையாக ஓதுங்க யாத்திக்காக முடிந்த பிறகும் என்ன செய்யுங்க வாக்கியாக ஓதுகிற பழக்கத்தை வைத்துக்கொள்ளுங்கள் ரிசுக்கில் பறக்கத்து ஏற்படும் அல்லாஹா தலைமுறை தலைமுறைக்கும் கூட வறுமை ஏற்படாமல் அல்லாஹ் பாதுகாப்போம் உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் சந்ததிகளுக்கும் வரும வராது சூரத்தில் வாக்கையா ஓதுனீங்கன்னு சொன்னாங்க அப்போ இன்றைக்கு ஓதப்பட்ட வாக்கையாவை பற்றினா ஒரு தகவல் இது அடுத்த ரெண்டாவது இன்றைக்கு சூரத்தில் ஹசுர் ஓதப்பட்டது எத்தனையோ சட்டங்கள் இருக்குது நம்ம அதுக்குள்ள எல்லாம் வரல அல்லாஹலா ஒரு பெண்ணுடைய குரலை கேட்டதை எல்லாம் சொல்லி காட்டுறான் பதிசமியெல்லாம் கவுலில்ல தீ தூஜா திளுக்க தீசவுஜியா அது ஒரு அழகான சருத்தனம் அது ஒரு சட்டங்கள்லாம் இருக்கனால அதுக்குள்ளே போகலை ஹசுரு சூராவனுடைய கடைசி மூன்று ஆயத்துகள் ஹுவல்லாஹு லதி லாஹ இல்லாஹூ நபிசல்லா அலிஸ்லாம் சொன்னாங்க யார் அவுது பில்லாஹி சமி இல் அலீம் மின ஷைத்தான் ரஜீம் சொல்லுங்க அவுது பில்லாஹி சமி இல் அலீம் மின ஷைத்தான் ரஜீம் இதை மூன்று தடவை ஓதி இந்த ஹுவல்லாஹு லதீன் ஆரம்பிக்கிற மூணு ஆயத்தை அதை மூணு தடவை காலையில் ஓதுவார் அவுது பில்லாஹி சமி இல் அலீம் மூணு தடவை சொல்லிவிட்டு கோல் உள்ளது இருக்குல்ல அந்த கடைசி மூணு ஆயத்துகளை காலையில் மூணு தடவை ஓதுவாரோ எழுபதாயிரம் மலக்குகள் அவருக்காக வேண்டி துவா செய்வதற்கு அல்லா நியமிக்கிறான் எத்தனாயிரம் மலக்குகள்ங்க எழுபதாயிரம் மலக்கு உங்களுக்காண்டி துவா செய்கிற பாக்கியங்கிறது சும்மாவா இதை ஓதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது எழுபதாயிரம் மலக்கு சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு துவா செய்வாங்க இதை ஓதுனவர் அன்றைக்கு பகலில் இறந்துட்டார்னா அவர் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுவார் பகலில் இறந்துட்டார்னா அப்புறம் மாலையில் ஓதுனாருன்னு சொன்னால் இதே சிறப்பு கிடைக்கும் எழுபதாயிரம் மழைக்கு துவா செய்வாங்க ராத்திரி இறந்தாருன்னா ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் அப்போ இதையும் கடைபிடிக்கலாமா இன்ஷா தான் குறித்து வச்சுங்க வாலிப பிள்ளைங்க மறந்துடாதீங்க சொல்ற இந்த அமல்களை பத்து நாளும் நீங்கள் அமல்களை என்ன செய்ய போறீங்கிற சொல்றதுக்கு தான் நம்ம இந்த மதுலி வேறு எதையும் சொல்ல தரப்பில் அமல் தான் இரத்திக்காசில் நிறைய அமல்களை கற்றுக்கொள்ளுங்க அப்போ காலை மாலை மௌத்து வரைக்கும் இந்த விஷயத்தை விட்டுறாதீங்க இந்த விஷயத்தை விட்டுறாதிங்க ஏதாவது ஒரு திக்குருடைய பழக்கத்தை நிரந்தரமாக்குங்க இப்போ இது சொன்னோமா இதை விட்டுறாதீங்க கடைசி வரைக்கும் இதை ஓதுங்க பயணத்தில் இருந்தாலும் சரி மறந்துடாதீங்க விட்டுறாதீங்க பெரிய சிறப்புக்குரிய வருதுவா மூன்றாவது ஹஜரத் அபூதரதியான அவர்களிடத்தில் பெருமாநார் சல்லா அலிஸ்ல்லம் அவர்கள் கேட்டாங்க அலா அது அபூதரே கருவூலங்களில் கருவூலங்களிலிருந்து ஒரு கருவூலத்தை பற்றி உமக்கு நான் அறிவிக்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்க இது பெருமானார் சல்லல்லா அலிசல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்குற அவங்களுடைய ஒரு பாணி தோழர்கள்கிட்ட கேள்வி கேட்டு ஆர்வத்தை ஏற்படுத்தி அப்புறம் சொல்லுவான் நான் சொர்க்கத்து கருவூலங்களில் ஒன்றை உங்களுக்கு சொல்லட்டுமா சாபாக்கள் வேணாம்னா சொல்லுவாங்க வேற சொல்லதான் சொல்லுங்க சொன்னாங்க அதுதான் லஹவுலா கூவத்தை இல்லா பில்லா அவ்வளவு சிறப்பு சொர்க்கத்தினுடைய கருவூலம் லஹவுலா கூவத்தை இல்லா பில்லா எல்லா தீமைகள்ல இருந்தும் பாதுகாப்பு தொழுகையில் வசுவசா வராமல் இருக்கணும்னு சொன்னால் தக்பீர் கட்டுறதுக்கு முன்னால் லஹவுல வலா கூவத்தை இல்லா பில்லான்னு சொல்லிட்டு தக்பீர் கட்டுங்க வசுவஸா வராது வேற சிந்தனைகள் வராது ஒரே ஓர்மையில் இருக்கும் ஒரே உடனே ஏற்படாது கொஞ்ச நாளில் பார்ப்பீங்க இல்ல அகவலை வலா இல்லா இல்லாபில்லான்னு ஓதிக்கிட்டீங்கன்னா ஏன்னா இதுக்கு அர்த்தமே நன்மைகள் செய்வதற்கு ஆற்றலும் தீமைகளை விட்டு விலகுவதற்கு வாய்ப்பும் அல்லா நாடினாலே தவிர கிடையாது இல்லாஹவலாக இல்லா பிள்ளைக்கு என்ன அர்த்தம் நன்மைகள் செய்கிறதுக்கு யார் தான் அருள் புரியணும் அல்லாதான் பாவத்தை செய்யாமல் இருக்கிறேன்னா யாருடைய அருள் கிடைக்கணும் அல்லாதான் அப்ப இத ஒரு மனுஷன் சொல்லிட்டு தகுவீர் காட்டிட்டான்னு சொன்னா அவனுடைய தொழுகையில் தேவையில்லாத சிந்தனைகள் இல்லாம மனவோரிமையோடு தொல்லலாம் இப்ப லாகவுலா குவத்தை இல்ல அப்படின்ல அதிகமா செய்யுங்க இதோட எத்தனை திக்கு சொல்லிட்டான் திக்கர் போல்வாதி லாகவுல ஒலா குவத்தை இல்லா பில்லா அடுத்து நாலாவது ஒரு விஷயம்தான் அன்னை ஆயிஷா ரதி அல்லா நகா அவர்களிடத்தில் பெருமான் சல்லல்லா அலி சொன்னாங்க இதெல்லாம் ஹதீஸில் அபுதாவுதிலே வரக்கூடிய தெளிவான அதி ஹதீசுகள் பெருமான் சல்லாம் சொன்னாங்க ஆயிஷாவே எப்போ எந்த கவலைகள் பிரச்சினைகள் வந்தாலும் இந்த எளியதுக்கிற சொல்லிக்கொள் உன்னுடைய கவலைகள் எங்கு பறந்து போகும் என்று தெரியாது எங்கு பறந்து போகும்னு தெரியாது எல்லாருக்கும் வாயில் வரக்கூடியது தான் அல்லாஹு அல்லாஹு ரபி லூரி சொல்லுங்க அல்லாஹு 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 ரபி இது குணன் அபுதாவுதில் வருது இந்த ஹதீசை பற்றி எழுதும் போது அறிஞர்கள் எழுதுறாங்க இதை சொல்லி தங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் நீங்கியவர்கள் பெரிய பெரிய சரித்திரங்களை சொல்கிறாங்க எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டத்தில் நாங்கள் இதை சொன்னோம் எங்களுக்கு எப்படிலாம் அந்த துயரங்கள் நீங்குச்சு அப்படின்னு சொல்லி தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க அதில் ஒரு பெரியவங்க தான் ரோமர்களால் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க ரோம கிறித்தவர்களால் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க யுத்தங்கள் ஆரம்பத்தில் நடந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா அதில் அந்த கைதிகளில் சில பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு தூக்கு தண்டனைக்கு ரெடியாகி இவரும் வரிசையில் நிற்கிறார் முன்னால் பல பேர் தூக்கில் போடப்பட்டுட்டாங்க ஷஹீத் ஆகிட்டாங்க இவர் வரும்போது இவர் ஏதோ ஓதிக்கிட்டே வர்றாரு வாயில உச்சரிக்கிறாரு இப்போ அந்த தூக்கு போடுறவர் பக்கத்தில் நிற்கிற அதிகாரி நெருத்து அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னப்பா ஓதிட்டு இருந்தேன்னு நான் அல்லாஹு அல்லாஹ் ரப்பி லா உச்சரிக்கும் பி செய்யான்னு வருது இதை யார் உனக்கு சொல்லிக் கொடுத்தது எங்களுடைய நவி சொல்லி கொடுத்தாங்க இந்த ஓதுனா என்ன சிறப்புன்னு சொன்னாங்க இதை ஓதுனா என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை நீங்கிடும்னு சொன்னாங்க அவர் அழுதுட்டு தாரதாரையாக கண்ணீர் ஒடிச்சு அழ ஆரம்பிச்சிட்டார் அவர் வேத ஞானம் பெற்றவர் இதை ஈசா அலிஸ்லாம் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லி கொடுத்த துவா இது ஈசா அலைசலாம் அவங்களுடைய சீடர்கள் யாரு ஹவாரி என்களுக்கு சொல்லி கொடுத்தது இந்த துவாவுனால உன்னை மன்னிச்சு விட்டுட்டோம் போ உனக்கு மரண தண்டனை இல்லைன்ட்ட பாருங்க அல்லாஹால ஒரு சின்ன துவா அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா ஹிரிக்கு பிஹி சியா நம்ம நாட்டில் கூட நிறைய இடங்களுக்கு நான் நம்ம பயானில் கூட சொன்னேன் இது வடநாட்டுக்கு போகிற தோழர்களெல்லாம் ஆபத்தான நேரங்களில் இதை ஓதிக்கொள்ளுங்க அப்ப இதை என்ன செய்யுங்க அதிகமா அல்லாஹ் அல்லாஹ்ரபி லா உஷிரி குஹி ஷய்யா ஐந்தாவது பெருமானாள் செல்லல்லாலீசன் உங்களிடத்துல சஹா வாக்கள் கேட்டாங்க யார சொல் சிறந்த தஸ்பீக சொல்லி கொடுங்க நபிசல்லாஹும் சொன்னாங்க சிறந்த தஸ்பி அல்லாஹ் வானவர்களுக்கும் நபிமார்களுக்கும் தேர்ந்தெடுத்த அந்த தஸ்பீக தான் சுபஹானல்லாஹி ஓபிஹம் திஹி சுபஹானல்லாஹி ஓபிஹம் இதுதான் சிறந்த தஸ்பீ தன்னுடைய அடியார்களுக்கு தேர்ந்தெடுத்த தஸ்பி இன்ஷா அல்லாஹ் சொல்லப்பட்ட இந்த எல்லாத்தையும் ஓதிக்கொண்டு வரலாமா அவுதுபில்லாஹி சமீ அல் அலிம் என ஷை தானர் மூணு தடவை ஓதி அல்லாஹு லதி அதை ஓதிக்கொள்ளுங்க ஒன்று வச்சுங்களேன் ரெண்டாவது லா ஹவுல ஓலா குவத் இல்லா பில்லாஹ் மூணாவது அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷிறி குபிஹி ஷய் ஆ நாலாவது சுபஹான் அல்லாஹி ஓபி ஹமிதிஹி இதையெல்லாம் செய்யுங்க இன்ஷால்லா நேரங்களை வீணாக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த அமல்களை சொல்லித்தான்.